ஐரோப்பியரின் வருகை. 15ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு ஒரு நேரடி கடல் வழியை கண்டறிவதில் ஐரோப்பியர்கள் தீவிரமாய் ஈடுபட்டிருந்தனர். முன்னர் பயன்பாட்டில் இருந்த மேற்காசியா மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகள் வழியாக செல்கிற நிலவழிக்கு மாற்றாக இம்முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதாவது என்னென்னா, இந்தியாவிற்கு கடல் வழியை முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா வந்து கண்டுபிடிச்சாரு, போர்ச்சுகீசியரான வாஸ்கோடகாமா கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க இந்தியாவுக்கு வரவே இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருந்திருக்காங்க. எப்படி வந்திருக்காங்க? தரை வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. எந்த பகுதின்னு பாருங்க, முன்னர் பயன்பாட்டில் இருந்த மேற்காசியா மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகள் வழியாக செல்கிற நிலவழிக்கு மாற்றாக இம்முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. எம்முயற்சி? ஒரு நேரடி கடல் வழி கண்டறிவது அப்படின்ற முயற்சி. சரி, எதுக்காக அதை வந்து பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. ஏன் தரை வழியாக போகலாமே, எந்த பிரச்சனையுமே இருக்காதுல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ அவங்க என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்தியாவிலிருந்து நடைபெறும் நறுமணப் பொருட்களின் வணிகம் அலெக்சாண்ட்ரியா நகர் வரை முஸ்லீம்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. இதுதான் ஒரே ஒரு பிரச்சனை. இப்போ இந்தியாவிலிருந்து நடைபெறும் நறுமணப் பொருட்களின் வணிகம் இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு போகிறது, ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு வர்றது. அப்படி தரை வழியாக வரணும் அப்படின்னா அந்த தரைவழி வந்து எதை வந்து கடந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அலெக்சாண்ட்ரியா நகர் வரை முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்குது. ஸோ முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்குதா? அப்போ என்ன பண்ணணும்? அங்கே கிராஸ் பண்ணி வரும்போது எங்கள் இடத்த நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க, எங்கள் செக் போஸ்ட்டை நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்க, அப்போ எங்களுக்கு நீங்கள் வந்து வரி கட்டணும் அப்படின்னு இருக்கும். அப்படி இல்லையா, நீங்கள் கொண்டு போகிற பொருளில் இவ்வளோ பங்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு இருக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அதில் காண்டாயி தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நேரடி சுதந்திரமான ஒரு கடல் வழியை நம்ம கண்டுபிடிப்போம், எதுக்கு இவங்களுக்கு நம்ம கப்பம் கட்டணும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. அதனால தான் இந்தியாவுடன் நேரடி தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதன் மூலம் ஐரோப்பியர்கள் நறுமண பொருட்களின் வணிகத்தை தங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விடலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. சரி, இந்தியாவோட நேரடி தொடர்பு ஏற்படுத்திக்கணும். ஏன் நம்ம இந்த முஸ்லீம்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதிகளை என்ட்ராகி அவங்களுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து நம்ம வந்து விலையை ஏற்றி விற்று இது பண்ணுறது, ஏன் நம்ம அதே விலையில் வேறு வழியை கண்டுபிடிச்சி அதே விலையில் விற்று எல்லா லாபத்தையும் நம்மளே எடுத்துக்கலாமே அப்படின்னு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருக்காங்க. அப்போ மேலும் அப்பொருளை தங்களுக்கு சாதகமான விலையிலும் கொள்முதல் செய்யலாம் அப்படின்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிருக்காங்க. கிபி புது ஆண்டுக்கு பிறகு 1498 வாஸ்கோடகாமா தென்னாப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனையை சுற்றி கொண்டு கேரள கடற்கரையை வந்தடைந்தார். கள்ளிக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்தடைஞ்சிருக்கார். எப்போ? வாஸ்கோடகாமா கிபி 1498 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்தடைஞ்சிருக்காரு. அதாவது கேரள கடற்கரையான கள்ளிக்கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தடைஞ்சிருக்காரு வாஸ்கோடகாமா. 5 ஆண்டுகளுக்கு பின்னர் கிபி 1503 போர்ச்சுகீசியர்கள் கொச்சியில் தங்கள் முதல் கோட்டையை கட்டினர். அதாவது அங்கிருந்து வந்த சில ஒரு 4 வருடங்கள்லேயே 99 5000 ஒரு 5 வருடங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு பின்னர் கிபி 1503 போர்ச்சுகீசியர்கள் கொச்சியில் தங்கள் முதல் கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டாங்க. கிபி 1510 கோவா கைப்பற்றப்பட்டு இந்தியாவில் போர்ச்சுகீசிய அரசின் மையமாக மாறிச்சு கோவா. போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, கோவாவை கைப்பற்றிட்டாங்க. அது வந்து அவங்களுடைய வணிக மையமாக ஏற்படுத்திக்கிட்டாங்க. தங்களுடைய கப்பற்படை வலிமையின் காரணமாக போர்ச்சுகீசியர்களால் கிழக்காப்பிரிக்காவிற்கும் மலாக்காவுக்கும் இடைப்பட்ட பல துறைமுகங்களை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்ற முடிஞ்சிச்சு. இப்போ நிறைய துறைமுகங்களை போர்ச்சுகீசியர்கள் வந்து கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வணிகம் சேர வராங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வரி வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணலாம். இது எங்கள் ஏரியா இருக்குது, நீங்கள் எங்களை வரி கட்டிட்டு தான் உள்ளே போகணும், வெளியே வரும்போது ஏதாவது வரி கட்டிட்டு தான் வரணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் அவங்களுடைய கப்பற்படை வலிமையின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கிழக்காப்பிரிக்காவுக்கும் மலாக்காவுக்கும் இடைப்பட்ட பல துறைமுகங்களை வந்து கைப்பற்ற முடிஞ்சிச்சு. மேலும் இப்பகுதி முழுவதிலும் நடைபெற்ற கடல்சார் வணிகத்தை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தவும் முடிஞ்சிச்சு. வெற்றிகரமாக கட்டுப்படுத்த முடிஞ்சிச்சுன்னா என்ன, எங்களுக்கு போனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ காசு கொடுக்கணும், நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும், நாங்கள் சொல்கிற பொருளுக்கு தான் விற்கணும், எங்களுக்கு எவ்வளோ தான் நீங்கள் வரி கட்டணும், இந்த மாதிரி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தலாம். இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதான் மசூலிப்பட்டினத்தில் வர்த்தகம். அப்புறம் போர்ச்சுகீசியர்களை பார்த்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் போர்ச்சுகீசியரை பின்தொடர்ந்து குறிப்பாக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நுழைஞ்சாங்க அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக மற்ற நாடுகளுக்கு போகாமல் இருக்காது, கண்டிப்பாக போயிடும், சரிங்களா. ஸோ நுழைஞ்சிட்டாங்களா? ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் தங்கள் அனைத்து நடவடிக்கைகளையும் கிழக்கிந்திய கம்பெனியின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டாங்க. இந்நிறுவனங்கள் தனியார் வர்த்தக நிறுவனங்களாக இருந்தாலும் வலுவான அரசியல் நிகழ்ச்சி நிரல்களை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருந்தாங்க. 17ஆம் நூற்றாண்டில் முகலாய அரசு வலுவாக இருந்த வரையிலும் இந்த ஐரோப்பிய வர்த்தக நிறுவனங்கள் முகலாய பேரரசில் வணிகம் செய்தனர். அதாவது என்னென்னா, இந்த முகலாய பேரரசு ரொம்பவும் வலிமையாக இருந்தது 17ஆம் நூற்றாண்டில், சரிங்களா. அதனால் முகலாய அரசு வலிமையாக இருந்த வரையிலையும் ஐரோப்பிய வர்த்தக நிறுவனங்கள் முகலாய பேரரசில் வணிகம் செஞ்சாங்க, சரிங்களா. ஆனால் எந்த பகுதியையும் வந்து கைப்பற்ற முடியல அவங்களால. ஆனால் முகலாய பேரரசின் எல்லைக்குள் தங்களுக்கென சொந்தமான பகுதிகளை பெற அவங்களால முடியலை. முடிஞ்சிருமா முகலாய பேரரசை தாண்டி? முடியாது. ஏன்னா அவங்களுடைய அனுமதியின் பேரில் தான் இவங்க உள்ளே வராங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கோங்க, ஆனால் எதுவுமே உங்களுக்கு சொந்தம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான வரியை வந்து செலுத்திடணும் முகலாய பேரரசுக்கு. ஆனால் உங்களுக்கு எந்த பகுதியும் சொந்தம் கிடையாது. ஏன்னா முகலாய பேரரசுடைய படை வலிமையை பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமைதியாகவே இருந்திருப்பாங்க. இருந்த போதிலும் தென்னிந்தியாவில் வலுவான அரசுகள் இல்லாததுனால ஐரோப்பிய நாடுகளின் வணிக நிறுவனங்கள் தங்களுக்கென்று சொந்தமான வணிக ஸ்தலங்களை ஏற்படுத்தி கொண்டு அவற்றில் முழு அதிகாரம் செலுத்தின. அதாவது வடக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு இருந்துச்சு. முகலாய பேரரசுக்குள்ளே போய் இவங்க எல்லாருமே ஐரோப்பியர்கள் எல்லாருமே வணிகம் பண்ணாங்க. ஆனால் எந்த பகுதியையும் தங்களுக்குன்னு சொந்தமாக கைப்பற்ற முடியலை. ஆனால் இந்த பாருங்க, தென்னிந்தியாவில் வலுவான அரசு எதுவுமே இல்லை. அங்கங்கே அரசு இருந்திருக்கு, அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாவே இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரவிடாம பண்ணியிருக்கலாம். ஆனால் வலுவான அரசு இல்லாததுனால என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய அதிகாரத்தை அவற்றில் வந்து செலுத்த முழு அதிகாரத்தையும் தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பியர்கள் செலுத்தியிருக்காங்க. செலுத்தி எந்தெந்த பகுதிகளை வந்து அவங்களுடைய வணிக மையமாக கொண்டு இருந்தாங்கன்னு பாருங்கள். எடுத்துக்காட்டுக்கு புலிக்காட், பழவேற்காடு புலிக்காட் அப்படிம்பாங்க. மற்றும் நாகப்பட்டினத்தில் டச்சுக்காரர்களும், மெட்ராஸ் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களும், பாண்டிச்சேரியில் பிரெஞ்சுக்காரர்களும், தரங்கம்பாடியில் டேனியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பகுதிகளை நிலைநிறுத்திக்கிட்டாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, வடக்கு பகுதியில் முகலாயர்கள் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டுப்படுத்தினாங்க. தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே தனித்தனியாக அரசுகள் இருந்தாங்க. அவங்களும் ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டும் விரைச்சிக்கிட்டும் இருந்தாங்க. அதனால் சரி இவங்க ஒவ்வொருத்தருக்கும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடித்தா இன்னொருத்தர் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க, அடிச்சுட்டு சாவுட்டு அப்படின்னு விட்டுருவாங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அரசாக இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா போர் செஞ்சு அவங்கள கைப்பற்றி அவங்க பகுதியில் ஏற்படுத்திக்கிட்டு புலிக்காட்டு, நாகப்பட்டினம், மெட்ராஸு, பாண்டிச்சேரி, தரங்கம்பாடி இந்த மாதிரியான பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பகுதிகளாக வந்து பார்த்தீங்கன்னா நிலைநிறுத்திக்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் எப்படி இந்தியாவுக்குள்ளே வந்து அவங்களுடைய வணிக மையங்களை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள்.